சொத்து குமிழ் கதவு பூட்டை எவ்வாறு நிறுவுவது மற்றும் அகற்றுவது என்பதை அறிக. டோட். உட்புற குமிழியை அகற்ற, அதற்கு அடுத்துள்ள சிறிய துளை கண்டுபிடிக்கவும். ஸ்பேனர் குறடு பயன்படுத்தி ரிடீனர் பின்னை அழுத்தி, குமிழியை இழுக்கவும். டோட். அடுத்து, எதிரெதிர் திசையில் திருப்புவதன் மூலம் ரொசெட்டை அவிழ்த்து விடுங்கள். டோட். அதே படிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் கதவிலிருந்து பழைய பூட்டை அகற்றலாம். துளைக்குள் அழுத்தி, குமிழியை இழுக்கவும். டோட். பூட்டை நிறுவுவோம். முதலில், ஸ்ட்ரைக் புலேட் கதவு ஜாம்பில் சரியாக பாதுகாக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். உண்மையில், பழைய பூட்டிலிருந்து ஸ்ட்ரைக் புலேட்டை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளேன். டோட். நான் பூட்டை மாற்றுவதால், தேவையான துளைகள் ஏற்கனவே கதவில் உள்ளன. சந்தையில் உள்ள அனைத்து பூட்டுகளும் உலகளாவிய ஒரே அளவை கொண்டிருப்பதால், நீங்கள் புதிய துளைகளை துளைக்க வேண்டியதில்லை. டோட். அடுத்த கட்டமாக லாட்சத்தின் தார்ப்பால் அசெம்பிளியை கதவில் நிறுவ வேண்டும். கதவுக்குள் தார்ப்பாலை செருகவும் மற்றும் முகத்தளத்தில் திருகுகளை இறுக்கவும். டோட். இப்போது, லாக் அசெம்பிளியை துளைக்குள் செருகவும், ரெடினர் கால்கள் தார்ப்பால் அசெம்பிளியில் இணைக்கப்படுவதை உறுதி செய்யவும். நான் செய்து காட்டுகிறேன். டோட். பாகங்கள் எவ்வாறு ஈடுபடுகின்றன என்பதை நிரூபிக்க, பழைய பூட்டிலிருந்து தார்ப்பாலை பயன்படுத்துகிறேன். டோட். கதவு துளைக்குள் பூட்டை சரியாகச் செருகவும் மற்றும் வெளிப்புற குமிழியை திருப்புவதன் மூலம் அதைச் சோதிக்கவும். டோட். அடுத்து, மவுண்டிங் புலேட்டைச் செருகவும் மற்றும் அதன் திருகு துளைகளை பூட்டுடன் சீரமைக்கவும். டோட். பெருகிவரும் தட்டில் திருகுகளை பாதுகாக்கவும். டோட். ரொசெட்டை கடிகார திசையில் திருகுவதன் மூலம் தட்டுக்கு மேல் இணைக்கவும். டோட். பாதுகாப்பான மற்றும் வசதியான திறப்பதற்கு மேம்பட்ட கைரேகை ஸ்கேனிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் அதிநவீன கதவு பூட்டுகளை கண்டறிய எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். டோட். இறுதியாக, உட்புற குமிழியை இணைக்க, அதன் மீது பள்ளம் இருப்பதை கண்டறியவும். டோட். பூட்டு சிலிண்டருடன் குமிழியின் பள்ளம் கோட்டை சீரமைக்கவும். டோட். பின்னர் குமிழியை அழுத்தி சுழற்றவும். டோட். வெற்றி! நீங்கள் இப்போது சாவிகளை திருப்புவதன் மூலம் பூட்டை சோதிக்கலாம், அதேபோல் உள் மற்றும் வெளிப்புற கைப்பிடிகள். இந்த பயிற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் செய்திருந்தால், வீடியோவை விரும்புங்கள் மற்றும் DOZRO சேனலுக்கு குழு சேரவும்.